வன்டா அவன் கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது எடுபட்ட பயல்களா எடுபட்ட பயல்களா எவன்டா கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது வணக்க மக்களே நான் உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில வந்து நாப்பது பேர் நாப்பத்தெட்டு பேர் வந்து கள்ளச்சாராயத்தினால இறந்து போயிருக்காங்க அதனுடைய குடும்பங்கள் வந்து எப்படி எல்லாம் தவிக்குது தெரியுமா அத பார்க்கவே முடியல நியூஸ்ல பாக்குற பார்க்கவே முடியல அவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கு சின்ன சின்ன குழந்தைங்களாம் பெத்த தகப்பன அண்ணனை விட்டுட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அவன் கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது எடுபட்ட பயல்களா எடுபட்ட பயல்களா எவண்டா கள்ளச்சாராயத்தை காய்ச்சினது நாசமா போறவனுங்களா எத்தனை குடும்பம் அழிஞ்சிருச்சு தயவு செய்து அரசாங்கம் அவர்களே தயவு செய்து இந்த கள்ளச்சாராயம் எவ எவன் காய்ச்சானோ குண்டியில பழுப்ப காய்ச்சி நாலு எழு இழுத்து விடுங்க ஐயா நாலு இழுங்க இழுத்து விடுங்க இனிமேல் இந்த மாதிரி கள்ளச்சாரயத்தினால இந்த மாதிரி எந்த ஒரு குடும்பமும் அழியக்கூடாது உங்களுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் உங்க காலில் கூட உழுவுறேன் இந்த மாதிரி ஒரு ஒரு இஷ்யூ நடக்கவே கூடாது ஐயா மக்களே யாராவது கள்ளச்சாரம் குடிச்சுட்டு அடாவடி பண்ணாதீங்க தயவு செய்து இதை மறந்துருங்க இந்த வருஷத்தோட எல்லாரும் மறந்துருங்க தயவு செய்து அந்த அந்த சாராயக்கடை கள்ளச்சாராயம் பக்கம் யாவானு திரும்ப கூடாது ஆமா உங்க திரும்புனீங்க உங்க ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலியே வந்து அவதிக்கு உள்ளாவாங்க பாத்துக்கோங்க கொண்டா நீங்க பேசாட்டி ஆட்டிக்கிட்டு போயிட்டீங்க பாவம் உங்க ஃபேமிலி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாத்தீங்களா ஒரு ஏதாவது பார்க்க முடியுதா எவ்வளவு கஷ்டமா இருக்குது எங்கூட்லயும் நாலு கடை கடைக்குது குடிகாரங்க கடக்கிறானுங்க அந்த வெளுத்து விடுறேன் நான் பாத்துக்கிறேன் நான் ஐயோ ஆண்டவா தயவு இந்த கள்ளச்சாரத்தை ஒழிச்சிருங்க அப்பா